அம்மா, இன்னைக்கு தான் எனக்கு லாஸ்ட் எக்ஸாம். இதோட டூ மந்த் எனக்கு லீவு. ஜாலியா வீட்ல விளையாடுவேனே.
ஏய் அப்படியா தியா? இன்னைக்குதான் நம்ம கரெக்டா வீட்டையும் காலி பண்றோம். வீட்டை காலி பண்ணிட்டு புது வீடு கட்டியிருக்கோம்ல, அங்க போப் போறோமா?
ஏய் ஜாலிமா, என்ன இங்க விட்டு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம புது வீடு கட்டிட்டு போறோம்ல, அங்கதான் இருக்காங்க. நான் ஜாலியா விளையாடுவேம்மா.
ஆமா தியா, இங்கதான் விளையாடுறதுக்கு பசங்க யாரும் இல்லாம தனியா விளையாடிட்டு இருப்ப. அங்க போயிட்டு பக்கத்து வீட்டு பசங்க கூட எல்லாம் ஜாலியா விளையாடலாம்.
ஆமாமா, அங்கதான் என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. சிம்ரன், ரோசி, சிண்டு, பண்டு. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு க்ளோரி கூட அஹ், ஊருக்கு போயிருக்கால, அவ கூட வந்துருவா. நான் ஜாலியா விளையாடுவேன். இப்ப நினைச்சாலே எனக்கு ஒரே ஜாலியா இருக்குமா.
ஆ அதெல்லாம் சரி தியா, நேத்து மாதிரி ஸ்கூலுக்கு லேட் ஆயிட போது. நான் காஃபி போட்டுட்டு இருக்கேன், பாட்டியை போய் எழுப்பிட்டு வாமா. ரெண்டு பேரும் காஃபி குடிப்பீங்க, காஃபி குடிச்சிட்டு நீ கிளம்புவ ஸ்கூலுக்கு.
அம்மா அதோ இருங்கம்மா, இந்த கோழி குஞ்சுக்கெல்லாம் அரிசி போட்டுட்டு இருக்கேன். அரிசி காலியா போதுமா, போட்டுட்டு போறேம்மா.
ஏய் தியா, சொல்றது ஃபர்ஸ்ட் செய்யுமா, போய் எழுப்பிட்டு வா போ.
சரிம்மா, இது போறேன். பாட்டி பாட்டி எழுந்துருங்க.
அப்பா காலெல்லாம் சரியான வலிமா, நைட்டெல்லாம் தூக்கமே இல்ல. அதனாலதான் பொழுது விடிஞ்சது கூட தெரியாம நல்லா தூங்கிட்டு இருக்கேன். காஃபி போட்டியா சரளா? ஆ உட்காருங்க அத்தை, காஃபி ரெடியா இருக்கு. தியா போய் டம்ளர் கொண்டு வா பாட்டிக்கு.
சரி எடுத்துட்டு வரேம்மா.
தியா உட்காருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல பாட்டி, நீங்க உட்காருங்க, உங்களுக்கே கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன். அம்மா எங்கம்மா இருக்கு?
வேலி பக்கத்துல இருக்கு பாரு தியா.
ஆ எடுத்துட்டு வரேம்மா.
இந்தாங்க அத்தை காஃபி. தியா நீயே காஃபி குடிமா.
பாட்டி பாட்டி உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும். எனக்கே இந்த ஊரை விட்டுட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு இல்லையா?
ஆமாமா தியா, கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, மத்த வசதியும் நம்ம பார்க்கணும்ல.
ஆமா பாட்டி, பாப்பா வேற எனக்கு வரப்போகுது, ஜாலியா நான் விளையாடுவேன். அப்பா வேற எனக்கு அந்த வீட்டுக்கு போனோடனே புது சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருப்பாங்க, ஜாலியா இருக்கு எனக்கு.
அப்போ உனக்கு அங்க நல்லா பொழுது போயிடும். நான் தான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. அங்க மரத்துக்கடியில அப்படியே உட்காந்துட்டு இருப்பேங்க, நல்லா காத்து வாங்கிட்டு. அங்க போய் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல.
பாட்டி, உங்களுக்கு அப்பா ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு, அது என்கிட்ட சொன்னாரு, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா, என்னது இது?
அதான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல.
என்னம்மா தியா, காலையிலே உட்காந்து பாட்டிக்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? இன்னைக்கு என்ன எக்ஸாம் இருக்கு? நேத்தே லேட் ஆயிடுச்சுலம்மா ஸ்கூலுக்கு.
அப்பா, இன்னைக்கு திருக்குறள் ஓரல் டெஸ்ட் தான், ஒன் ஹவர்ல முடிஞ்சிரும். முடிச்சிட்டு நானே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். ஆ நானு என் ஃப்ரெண்ட்ஸு மிஸ் எல்லாரையும் நாளைக்கு நம்ம புது வீட்டுக்கு போகிறோம்ல, அதுக்கு கூப்பிட போகிறோம்ப்பா.
ஆ சரிம்மா, கூப்பிடு கூப்பிடு. ஆ என்ன சரளா, என்ன டிஃபன் இன்னைக்கு?
எனக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் செய்யறேங்க.
சரி சரி.
சரிங்க, காஃபி குடிக்கிறீங்களா?
காஃபி வேணாமா, எனக்கு டிஃபனே போதும். நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், டிஃபன் சாப்பிட்டுறேன்.
ஆ சரிங்க.
ஆ அப்புறம் இன்னைக்கு மதியானத்துக்குள்ள உன்னால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொருள்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருமா. இன்னைக்கு வீட்டுக்கு கால் பண்ணணும்ல.
ஆ சரிங்க, எடுத்து வைக்கிறேன்.
சரி சரளா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். நீ டிஃபன் மட்டும் ரெடியா கொஞ்சம் எடுத்து வை. தியா, நீயும் ரெடி ஆயிடுமா. ரெண்டு பேரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பலாம்.
சரிப்பா.
தியா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? உன் டிஃபன் பாக்ஸ்ல டிஃபன் கட்டிட்டேன், ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடு. என்னங்க நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க. நீங்க வெளில வேற போனோன்னு சொன்னீங்கல்ல, வந்து சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் சீக்கிரமா கிளம்புங்க. அத்தை நீங்களும் சாப்பிடுங்க அத்தை. ஆ இருக்கட்டும்மா, இந்த பழனிவேலும் தியாவும் கிளம்பட்டும், நம்ம பொறுமையா சாப்பிடலாம்.
அம்மா நான் வந்துட்டேன். ஹை, இட்லி தக்காளி தொக்கு பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். அம்மா எனக்கு டிஃபன் பாக்ஸ்ல இதே கட்டிட்டீங்களா?
ஆ கட்டி வச்சிருக்கேன் பாருமா, சாப்பிடு.
ம் சாப்பிட்றேன். பாட்டி எனக்கு குடிக்க தண்ணி வைங்க பக்கத்துல.
ஆ வைக்கிறேன் தியா, நீ சாப்பிடு.
ஐ நல்லா இருக்கே டேஸ்ட்.
சரி தியா, சாப்பிட்டு முடிச்சிட்டியா? சீக்கிரம் சாப்பிடு.
ம் இதோ சாப்பிட்றேன்ப்பா.
ஆ ஆல்ரெடி டைம் எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஆஃப் அன் அவர் தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம ஸ்கூலுக்கு போகணும்லம்மா. சீக்கிரமா சாப்பிடு. லாஸ்ட் எக்ஸாம் வேற. ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் போய் ஜாலியா பேச தேவையா நீ?
ஆ ஆமா, நான் இதோ சாப்பிட்றேன், சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
ஆ சரளா, எனக்கு டிஃபன் கட்டிட்டியா கேரியர்ல?
ம் கட்டிட்டாப்பா, அது பக்கத்துல தான் வச்சிருக்கா பாரு, வேலையா போயிருக்கா, அது பக்கத்துல தான் ரெடியா இருக்குப்பா.
ம் சரிங்கம்மா. தியா, நான் கிளம்பிட்டேன். இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வாமா.
ஆ வரேன்ப்பா, அதை வந்துட்டேன். போலாம் போலாம்ப்பா.
ம் சரிம்மா, நான் வரேன். சரளா வந்தா சொல்லிடுங்க.
ஆ சரிப்பா, சொல்லிடுறேன்.
பாட்டி நானும் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், பாய்.
ஆ பார்த்து போமா தியா. ஆ அத்தை சாப்பிட்டுட்டீங்களா? ஆ சாப்பிட்டுட்டேன் சரளா. ஆ சரிங்க அத்தை, நானும் கொஞ்சம் சாமான்லாம் என்னால் தூக்க முடிஞ்ச அளவுக்கு சாமான்லாம் எடுத்து ஒரு ஓரமாக போட்டு வைக்கிறேன். வண்டியில சாமான் ஏற்றும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஆ ஆமாம்மா, எடுத்து வைம்மா. ஆ பழனிவேல் வரும்போது குமாரை கூட்டு வரேன்னு சொல்லியிருந்தான்ல, வந்து அவங்க எடுத்து வச்சுப்பாங்க. நான் இந்த சின்ன சின்ன பொருளை எடுத்து ஒரு ஓரமாக போட்டு வைம்மா. ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. ஆ அவங்களே வந்துட்டாங்க அத்தை.
ஆ சரளா, என்னம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியாம்மா?
ஆ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க.
ஆ நானும் குமார் அண்ணனை கூப்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பிடிச்சி லாரியில ஏற்றி வச்சிரோம் எல்லா பொருளையும். லாரியும் சொல்லிட்டு வந்துட்டோம். ஆ அதோ லாரியே வந்துருச்சு. ம் வாங்க குமார் அண்ணன், எல்லா பொருளையும் பிடிச்சி வண்டியில ஏற்றி வச்சிருவோம். ஆ வா பழனிவேலு. ஆ ஃபர்ஸ்ட் என்ன தூக்கலாம்? பழனிவேலு, ஃபர்ஸ்ட் அந்த வெயிட்டான பொருள் பீரோ, அந்த கபோர்டுல இருக்கு பாரு, எடுத்து முன்னாடி வச்சிருவோம். ஆ தூக்கு, அந்த பீரோவை தூக்கு. ஆ அப்படிங்கண்ணே. பார்த்து பார்த்துப்பா, பார்த்து பொறுமையா ஏத்து. அடுத்தது அந்த கபோர்டை பிடிங்கண்ணே, ஏத்திடுவோம். ஆ ஆ வா வா. ஆ பொறுமையா பொறுமையாப்பா, பொறுமையா பொறுமையா. ஆ கை கை பார்த்து. ஆ பொறுமையா. ஆ அண்ணா, அப்படியே அந்த சைக்கிள்லாம் அப்படியே கையோட எடுத்து போட்டுருங்கண்ணே, சின்ன சின்ன பொருள்லாம் அப்படியே. ஆ எடுத்து போட்டுறேன் பழனிவேலு. பழனிவேலு, லாரி ஃபுல்லாயிடுச்சு, எடுத்துன்னு போய் இறக்கிட்டு வந்துரு சொல்லு. இறக்கிட்டு இன்னொரு வாட்டி வர சொல்லுப்பா, இன்னொரு ரவுண்டு ஏத்திடுவோம் சாமான்லாம். ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ திருப்புப்பா, லாரியை திருப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.